நண்பர்களுக்கும், அனைத்து கட்சியை சேர்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும், தாய்க்குலங்களுக்கும், மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும், என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் எனது சார்பாகவும் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாகனத்துக்கு முன் அமைந்து உட்கார்ந்திருக்கிற சகோதரர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்றைய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கும், கார்த்திகேயன் அவர்களுக்கும், நம்மளது ஜாகீர் அவர்களுக்கும் அனைத்து நன்றிகளையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமானது ஒரு தேர்தல் என்பதை நீங்க யாருமே மறந்துவிடக் கூடாது. 2011 அம்மாவும் கேப்டனும் அமைத்த வெற்றி கூட்டணியை போல இந்த முறை அண்ணன் பழனிசுவாமி அவர்களும் இந்த பிரேமலதாவும் அமைத்த இந்த கூட்டணியும் மகத்தான கூட்டணி என்பதை இந்த தேர்தல்கள் முடிவுகள் வரும் பொழுது நிச்சயமாக நிரூபிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வெற்றி வெற்றி, கருப்பையாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒரு வெற்றி. ஏன் இதை சொல்றேன்னா, தொகுதிக்கு வருவதற்கு முன்னே நான் கேட்டேன், கருப்பையாவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. உங்கள் குரலாக டெல்லியிலே போய் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக கூட்டணி தர்மத்தை மதிச்சு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், SDPI கட்சியை சேர்ந்த எல்லோரும் ஒன்றாக இணைந்து கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து 40 தொகுதிகளையும் வென்றெடுத்து நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நான் சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் உறுதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகளை செய்வார் என்பதை அதுல மிக மிக முக்கியமானது இங்க காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே கொண்டு வந்தாங்க. திமுக இன்னைக்கு அந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டிருக்காங்க. கருப்பையா ஜெயிச்சு வந்த உடனே 26இல் நம்ம ஆட்சி அமைந்த உடனே உறுதியாக அந்த திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து தன்னிறைவு பெற்ற மாவட்டமாக தொகுதிகளாக இதை மாற்றுவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதே போல புதுக்கோட்டை நகரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னேற்பாடுகள் இல்லாமல், எந்தவித டெவலப்மெண்டே இல்லாம ஒரு மாநகராட்சியா இருக்கு. 12 ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இன்றைக்கு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதை நம்பி வாழ்கின்ற பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வறுமையை அது கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் நான் உறுதியா சொல்றேன், நமக்கு ஒரு கருப்பையா வெற்றி பெற்றவுடன் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை உறுதியாக அனைத்து பெண்களுக்கும் கொண்டு வந்து கிராமங்களிலே இருக்கின்ற தாய் குலங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி புதுக்கோட்டை